அப்பனே முருகா, புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிச்சுக்கிறேன், நீ தான்ப்பா துணை இருக்கணும், தொழிலை நல்லா வளர்த்து விடணும். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கேன். ஏற்கனவே நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம், அதெல்லாம் வேற. இப்போ வந்து ஒரு புது தொழில் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த தொழிலுக்கும் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா பூட்டு உடைக்கிற தொழில். எந்த ஒரு தொழிலும் கேவலம் கிடையாதுங்க, அது நல்லா புரிஞ்சுக்கணும். செய்யும் தொழிலே தெய்வம். அந்த தொழிலை வந்து நம்ம எந்த அளவுக்கு நேர்மையா உண்மையா செய்யறோன்றது தான் ரொம்ப முக்கியம். முத முத வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சுக்கிறோம். தொழில் ஆரம்பிச்ச முத நாளே நமக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. என்னன்னா, ஒரு அம்மா வந்தாங்க. வயசு வந்து சின்ன வயசா தான் இருந்தது, இருந்தாலும் ஒரு மரியாதைக்கு அம்மான்றேன். ஒரு அம்மா வந்து எங்க வீட்டு பூட்டு சாவி தொலைஞ்சிருச்சு, அந்த பூட்டை திறந்து கொடுங்க, எவ்வளவு கேட்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், முத முத ஆரம்பிச்சிருக்கோம், நீங்க தாம்மா ஃபர்ஸ்ட் போனி. ஆட்டோக்காரனெல்லாம் கேட்பாங்கல்ல, மேல கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க அப்படின்னு, அந்த மாதிரி ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைங்க என்னால வந்து காசா இப்ப கொடுக்க முடியாது, அது வந்து பழங்காலத்து வீடு, அதனால நீங்க திறந்துட்டு அது உள்ள என்ன இருந்தாலும் நீங்களே எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல ஒண்ணுமே இல்லைன்னா என்னம்மா பண்றது அப்படின்னா, இல்லைங்க கண்டிப்பா ஏதாச்சும் இருக்கும், ஏன்னா அது ரொம்ப பழங்காலத்து வீடு, புதையல் கூட இருக்க வாய்ப்பு இருக்கு, பொற்காசுகள் கூட இருக்க வாய்ப்பு இருக்கு, இப்படிலாம் பில்டப் கொடுத்தாங்க. கையும் இல்ல காலும் இல்லை, என்ன சொல்றதே தெரியல. பார்க்கலாம், இந்த வீடியோ முழுசா பாருங்க, சரிங்களா? அந்த பூட்டை உடைச்சிட்டு அந்த வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்கு எல்லாத்தையும் காமிக்கிறேன், சரிங்களா? பார்த்து நீங்களும் தெரிஞ்சுங்க. உங்க வீட்டுல அந்த மாதிரி ஏதாவது பூட்டுக்கிட்டு உடைக்கணும்னாலும் தாராளமா கூப்பிடுங்க, சரிங்களா? வாங்க வீட்டை காமிக்கிறேன். இதுதாங்க அந்த வீடு, சரிங்களா? வீடு ரொம்ப பழங்காலத்து வீடு, பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அதாவது ஓட்டு வீடும் இல்லை, கூரை வீடும் இல்லை, தட்டை வீடும் இல்லை, சரிங்களா? மாடி வீடும் இல்லை, எல்லாம் கலந்த ஒரு வீடு, சரிங்களா? இந்த பூட்டு தான் லாக் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க வீட்டுக்காரம்மா. இதை உடைக்கிறதுக்காக தான் இவ்வளவு பொருள் எடுத்தாந்துருக்கேன். பார்க்கலாம். தொழிலுக்கு நானும் புதுசு, சரிங்களா? எப்படி உடைக்கிறேன்னு பாருங்க. பூட்டு உடையன்னு பார்த்தா நாத்தாங்கி உடைஞ்சிரும் போல. அப்பாடி, ஏ வெற்றி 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 வெற்றி! நல்லபடியா பூட்டை உடைச்சிட்டோம்,
சேர்த்து உடச்சிட்டியா?
பூட்டை உடைச்சிட்டோம். நாத்தாங்கி உடைஞ்சிச்சு, பரவாயில்ல, சரிங்களா? இப்ப பூட்டு போனா போய் போகுது, அது உள்ள இருக்கிற புதையல் தான் ரொம்ப முக்கியம். நாத்தாங்கி சரி பண்ணிடலாம்.
எல்லாம் புதையல் தெரிய மாட்டேன்.
அவ்வளவுதான். ஆண்டவா அப்படியே முருகா, நீதான்ப்பா அது உள்ள ஏதாச்சும் பொற்காசுகளும் தங்க நகைகளும் பழங்காலத்து ராஜாக்கள் நகைகளும் நிறைய பணமும் எல்லாம் நிறைய இருக்கணும்பா. ஏதாச்சும் பாண்டு பத்திரம் இருந்தா கூட நல்லாதான் இருக்கும். பார்க்கலாம். எடுத்த உடனே உண்டியிலே இருக்கு. நிஜம் போலங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து ஹேண்ட்மேட், கையாலே செஞ்சதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து விலை உயர்ந்தது. இதை பாருங்க, ராஜாக்கள் காலத்து கட்டில். Super super. கட்டில் மேலேயே வைக்கிறேன். யானை உண்டியல். இப்பா நீ அச்சுதுரா லக்கி. சந்திரமதி பாக்குற மாதிரி. ஆ காசி மேல ஆ வளையல். ராணியோ இளவரசியோ பயன்படுத்தின ட்ரெஸ் போலகுது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக எடுக்கப்பட்டதுதான், சரிங்களா? யாரும் தவறா புரிஞ்சுக்க வேண்டாம். இது வந்து நானே வந்து செஞ்சது, என் குழந்தைக்காக நானே செஞ்ச ஒரு வீடு இது, சரிங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொந்த வீடுன்னு சொல்லி பெரிய பெரிய வீடு கட்டி நம்ம வாழ்ந்தாலும் இந்த மாதிரி குட்டி குட்டியா வீடு, அந்த குட்டி குட்டி சொப்பு சாமான்லாம் வச்சுக்கிட்டு விளையாடுற அந்த சந்தோஷமே வேறதான், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.